ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு உண்டான குணாதிசயம் என்ன அப்படிங்கிற சீரியஸில் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயம் என்ன, என்ன லக்கி கலர், எந்த டே லக்கி டே, எந்த கிழமையில் அவங்களுக்கு தங்க அவங்க தங்களுடைய காரியங்களை துவக்கலாம், அவங்களுடைய இஷ்ட தெய்வம் வழிபாட்டு தெய்வம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து எதுலேயுமே ஒரு படபடப்பு பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுடைய குணாதிசயமே வந்து தட்டால் திடீர் தடால்னு அடித்து கட்டிட்டு போவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் பரபரப்போடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, சற்று முன்கோபியும் கூட. இவங்கக்கிட்ட காரியம் சாதிக்கணும் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் அடங்கி இருக்கணும். ரொம்ப நாமளும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அவங்க கூட சண்டை போடுற ஆளாக இருந்தால் இவங்ககிட்ட காலம் தள்ள முடியாது. குறிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அவங்க வேலையில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்க வேலையில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. நேர்மை, நியாயம் அதெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இவங்ககிட்ட ரொம்ப ஜாஸ்தி. அதே சமயம் இவங்க அடுத்தவங்க சொல்லுக்கு அடிபணியாதவர்கள். இவங்ககிட்ட கொஞ்சம் வேலை வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இவங்ககிட்ட வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இவங்க எப்படியாவது அடுத்தவங்களை மிரட்டி உருட்டி தாஜா பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி வேலையை வாங்கிடுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட நபர்கள் இவங்க. இவங்களே பாதி வேலையை முடிச்சிருவாங்க. இவங்க பாதி வேலையை முடிச்சுட்டு மீதி வேலையை தான் அடுத்தவங்க கிட்ட கொடுப்பாங்க. கொஞ்சியாவது கெஞ்சியாவது சண்டை போட்டாவது வேலையை வாங்கிடுவாங்க. குறிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இவங்க வேலை பண்ணுற இடத்துல அந்த நிறுவனம் கொஞ்சம் ஒழுங்காக இருக்கணும். அந்த நிறுவனத்தில் வந்து தப்பான வழி போகக்கூடாதுன்னு இவங்க வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து ஒரு பாதுகாவலராக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. இவங்ககிட்ட எந்த பொறுப்பை கொடுத்தாலும் சரி, இவங்க வந்து குறிப்பாக இவங்களுக்கு உண்டான வேலை என்ன மாதிரி வேலையெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு அதிகாரி, ஒரு கம்பெனியோடைய அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு அடிபணிஞ்சு செயல்படக்கூடிய நபர், அந்த கம்பெனியுடைய செக் செக்யூரிட்டி சிஸ்டம், இந்த மாதிரி செக்யூரிட்டி சிஸ்டம், நெருப்பு சார்ந்த தொழில், இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இவங்க அதில் அவங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த செவ்வாய்க்கிழமை பொறு பிறந்தவர்கள் ஆசிரியராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஏன்னா ஆசிரியர் கையில் எப்பவுமே ஒரு கு குச்சி இருக்கும், கோல் வச்சுருப்பாங்க. அந்த காலத்துலலாம் ஆசிரியர்கிட்ட இருந்து, இந்த காலத்தில் ஆசிரியர்கிட்ட இல்லை, பசங்ககிட்ட இருக்குது. அதனால தான் வந்து கொஞ்சம் வந்து இந்த ஆசிரியர்கள்லாம் இப்போ வந்து ரொம்ப லீனியண்ட்டாக இருக்காங்க. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் ஆசிரியர்களாக வந்தால் இவங்ககிட்ட படிக்கிற மாணவர்கள்லாம் வந்து அப்படியே மிலிட்ரி டிசிப்ளினில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட டைமில், அதுவும் இந்த ஸ்டே ஹோம் ஸ்டே ஸ்கூல் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு இடத்துல தங்கி அங்கே படிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கூலில் வார்டனாக இவங்களை போட்டுட்டோம், இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த அங்கே வார்டனில் அந்த ஹாஸ்டலில் தங்கக்கூடிய குழந்தைகள் காத்தால அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு எழுந்தே ஆக வேண்டும்ங்கிற சட்டத்தை கொண்டு வருவாங்க. அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், ஆறு மணிக்கு அஞ்சு மணி அஞ்சே காலுக்கு குளிச்சுட்டு வரணும், அஞ்சரை மணிக்கு படிக்கிறதுக்கு உட்காரணும், அஞ்சரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் படிக்கணும், இல்லை ஆறரை மணி வரைக்கும் படிக்கணுன்ட்டு ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி செயல்படக்கூடிய நபர்கள் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு ஆர்மி, மிலிட்ரி, நேவி இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒத்து வரும். இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கராராக இருக்கும், கட் அண்ட் ரைட்டாக இருக்கும். நான் இப்படி தான், என்ன எனக்கு வந்து டீவியேஷன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆட்கள். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் அரசு பதவியில் உக்காந்துட்டாங்க அப்படின்னா இவங்ககிட்ட லஞ்சம் லாவண்யம்லாம் பெருசாக எடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைன்னு இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அடுத்தவங்க நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு ஒத்துக்காது. என்கிட்டே ரூல்ஸ் பேசுறியா, நம்ம சொல்லுவோம்ல, எனக்கே நீ கிளாஸ் எடுக்கிறியாடா அப்படின்ட்டு. அது மாதிரி இவங்ககிட்ட ரூல்ஸ் நீ இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா போதும். எனக்கே நீ கிளாஸ் எடுக்கிறியா, நான் வந்து எனக்கு எங்கள் ஃபே ஃபேமிலி யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, எனக்கு நான் எங்கள் ரூல்ஸே வந்து எங்கள் இந்த இந்த நாட்டோட சட்டத்திட்டமே எங்கள் எங்கள் ரத்தத்திலே ஊறினதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் அந்த விஷயத்தில் நீங்கள் பட்டும் படாமலும் போகிறது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு உகந்த கலர், எந்த கலர் இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், கலர் எது கலர் எது லக்கி கலர்ஸ், அதுக்கப்புறம் எந்த நாள் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், இது ரெண்டும் இப்போ பார்க்க போகிறோம். கடைசியாக தான் குணாதிசயம் பார்த்ததுக்கப்புறம் தான் கடைசியாக தான் மறுபடியும் இஷ்ட தெய்வம் வழிபாடு தெய்வத்தை பார்க்க போகிறோம். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு உகந்த கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை. பச்சையில் வந்து வெரைட்டி பச்சை இருக்குது, அதில் கரும்பச்சை தான் ரொம்ப விசேஷம். இவங்களுக்கு கரும்பச்சை ரொம்ப விசேஷம். Orange and half white, Orange இவங்களுக்கு விசேஷமான கலர், ஹாஃப் ஒயிட் இவங்களுக்கு விசேஷமான கலர். இவங்களுக்கு உகந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இஷ்ட தெய்வம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் இவங்க குலதெய்வத்தை ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அதை தவிர இவங்களுக்கு வந்து சில தெய்வங்கள் இருக்குது. நான் க லக்கி கலர் சொன்னதுக்கப்புறம் லக்கி டேஸ் சொன்னதுக்கப்புறம் அதை நான் சொல்ல போகிறேன். இவங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு லக்கி டேஸ், எந்த நாட்கள் அதிர்ஷ்ட நாட்கள். இந்த அதிர்ஷ்ட நாள் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள். உங்களுக்கு திருமண நாள் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த நாட்களில் ஃபிக்ஸ் பண்ணுறது நல்லது. அதே சமயம் நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு போகிறீங்களா, இந்த நாட்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது ஒரு வேலை தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து லக்கி டேஸ் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிட்டாலும் சரி, சில பேர் சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை யாருக்கும் உகந்த உகந்தது கிடையாதுன்ட்டு. ஆனால் உங்களுக்கு அது உகந்த பலன்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்றே எந்த ஒரு நல்ல காரியத்தையும் துவக்குவதற்கு தடை கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, செவ்வாய் புதன் மற்றும் சனிக்கிழமை. சனிக்கிழமை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் முட்டல் மோதல் உள்ள நாள் தான். ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகன், சனி சனி பகவானுக்கு வந்து இந்த ஒத்து வராது, செவ்வாய்க்கும் சனிக்கு ஒத்து வராது. ஆனால் சனியுடைய வீடான இது வந்து கொஞ்சம் ஜோசியத்தை இங்கே கொண்டு வரேன். சனியுடைய வீடான மகர ராசியில தான் வந்து செவ்வாய் உச்சம் அடைகிறார். அதாவது அந்த ஆளுமை உள்ள இடத்துல மட்டும்தான் உழைப்பும் இருக்கும். அந்த ஆளுமை உள்ள நபர் தான் தலைமை பண்போ ஒரு ஒரு நாட்டோட பாதுகாவலராகவோ இருக்க முடியும். அதனால தான் இந்த செவ்வாய்க்கு சனி ரொம்ப சம்பந்தப்படுறாரு. அதனால் உங்களுக்கு லக்கி டே அப்படின்னு பார்த்தா செவ்வாய், புதன் மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும் நாட்களாக இருக்கும். சரி சார், எங்களுடைய கலர் சொன்னீங்க, எங்களுடைய டே சொல்லிட்டீங்க, எங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபட்டா? நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, இந்த ஏழு நாட்கள் ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எந்த நாளில் பிறந்தவங்களாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்கக்கூடாது. குலதெய்வத்தை தவிர இஷ்ட தெய்வம் தான். இஷ்ட தெய்வம்ங்கிறது எனக்கு பிடிச்ச தெய்வம். அதனால் உங்களுக்கு பிடித்த தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இப்போ பொதுவாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா, நான் சென்னையில் இருக்கேன். சென்னையில் பார்க்குறவங்க பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இஷ்ட தெய்வமாக நான் பெருமாள் தான், திருப்பதி பெருமாள். ஏன்னா நமக்கு பணத்துக்கு பின்னாடி தான் போயிட்டுருக்குமே தவிர பண்புக்கு பின்னாடி உங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி நாம் போகிறதே கிடையாது. உங்களுக்கு பணம் தான் முக்கியமாக இருக்குது. பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்ட்டு. பணம் இருந்த இருக்கிறவன் எவனும் நிம்மதியாக இருக்க முடியாது. பணம் இல்லாமல், பொருள் இல்லாமல், குணம் இருக்கிறவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பான். உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை, இப்போ செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்க வேண்டிய எந்த தெய்வம் இருந்தால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ். முருகன் அது எந்த முருகனாக இருந்தாலும் சரி, ஒன்றா பழனி முருகனாக இருக்கலாம், இல்லை திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், இல்லாட்டி பழமுதிர்ச்சோலை முருகனாக இருக்கலாம், இல்லை மருதமலை முருகனாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற முருகன் கோயிலாக இருக்கலாம். எந்த முருகனாகவும் இருக்கிறது விசேஷம். இதில் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அதிகம் செல்ல வேண்டியது ஒன்றா பழனிமலை முருகனை, பழனி முருகனை தரிசிக்க வேண்டும், இல்லாட்டி திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வேண்டும். இந்த இரண்டு முருகன் ஸ்தலங்களுக்கும் நீங்கள் சென்று வருவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் தோல்வி பயம் உங்களை விட்டு தள்ளி இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். இதை தவிர உங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமார சுவாமி, அவரும் முருகனுடைய ஒரு அம்சம்தான் முத்துக்குமார சுவாமி. அதே சமயம் காத்தவராயன், இந்த கிராம கிராம தேவதை, இதெல்லாம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா காத்தவராயன், முனீஸ்வரன் இந்த மாதிரி இருக்கும். அதில் காத்தவராயன் மற்றும் ஐயனார், ஐயனார் நல்லா இந்த க ஈரோடு சைடு, கோயம்புத்தூர் சைடு, சங்ககிரி சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு குதிரை நிற்கும், அதுக்கு நடுவில் வந்து ரெண்டு பேர் உக்காந்துருப்பாங்க கையில் அருவாள் வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி ஐயனார், அந்த மாதிரி தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் தான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு உகந்த இஷ்ட தெய்வமாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் இந்த தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வந்து உங்களுடைய பதவியை எப்படியும் தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான உதவியாக இருக்கும். அதாவது நீங்கள் பதவி, அரசாங்க பதவியில் இருக்கீங்க, அரசியல் துறை சார்ந்தவராக இருக்கீங்கன்னா இந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கல் வந்தாலும் எதிர்கொள்ளும் மனோ தைரியத்தை இந்த முருகனோ முத்துக்குமார சுவாமியோ காத்தவராயனோ ஐயனாரோ உங்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்துவார்கள். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய மனோபலத்தையும் வாக்பலத்தையும் இந்த தெய்வங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்களுக்கு திண்ணமாகும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.